ஆனால் மக்கள் நல கூட்டணின்னு அமைச்சிங்க, அது ஒன்றும் பெருசாக வெற்றி பெறலையே.
நல்ல வாக்குகளை பெற்றுமே.
டெபாசிட் கூட பல இடங்கள் வாங்க முடியலையே, அது சொல்கிறேன்.
இல்லை, அது உண்மைதான். வாக்குகளை பெறுவது அவர் எளிதல்ல. இல்லை
ஏன்னா வந்து 2024 தேர்தலில் பார்த்தீங்கன்னா 2.14 விழுக்காடு ஏதோ தான், 2.5 விழுக்காடு குறைவாகத்தான் வந்து வாக்கு வங்கியை வைத்திருக்கக்கூடிய கட்சியாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கிறது.
இல்லை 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 நீங்கள் ஒரு 4 இடத்தில் போட்டிட்டு விட்டு அப்படி சொல்றீங்க.
நீங்க கேட்டு பெறக்கூடிய ஒரு இடத்திற்கு நீங்க வந்துட்டு தான் நினைக்கிறீங்களா, இல்ல வரணும்னு சொல்ல வரீங்களா?
இல்லை, வரணுன்ற விருப்பம் இருக்கிறது, வருவதற்கு தடைகள் ஏராளமாக இருக்கிறது. கம்யூனிஸ்ட் இயக்கம் அவ்வளவு எளிதல்ல.
ரசிக மனப்பான்மையோட வந்து ஒரு அரசியல் தலைவரை நீங்கள் அணுகுறீங்க என்பது போல கேள்வி கேட்கிறாங்க.
சரி, ஒரு துயரம் நடந்து விட்டால் ஏன் ஓடுறீங்க? இருக்க வேண்டும் அல்லவா?
10 எடப்பாடி வந்தாலும் 100 அண்ணாமலை வந்தாலும் நாங்கள் வந்து தோற்கடிக்க முடியாது.
முடியாது. எம்ஜிஆர் பார்க்காத பாப்புலரிசம் இல்லை. அப்போ கூட திமுகவினுடைய வாக்கு வங்கி சரியில்லை.
இடதுசாரிகளுக்கு, குறிப்பாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு அந்த ஆட்சி அதிகாரத்தின் மேல வந்து பற்று இல்லையா?
kelvi kalam.
வணக்கம் நேயர்களே, இன்றைய kelvi kalam நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை வழங்குவதற்காக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் திரு Mu Veerapandian அவர்கள் நம்மோடு இருக்கிறார்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தோழர்.
புதிய மாநில செயலாளராக பொறுப்பேற்றிருக்கீங்க. உங்களுக்கு வசந்த் தொலைக்காட்சி சார்பில் வாழ்த்துக்கள். முதல்ல இப்போ நீங்கள் பொறுப்பேற்றக்கூடிய இந்த காலகட்டம் வந்து தேர்தல் காலகட்டமாக இருக்கிறது.
நன்றி நன்றி.
2026 தேர்தல் வருவதற்கு இன்னும் சில மாதங்கள் தான் இருக்குது. புதிய யுக்திகள் ஏதாவது, புதிய திட்டமிடல்கள் ஏதாவது இருக்குதா கட்சியை வளர்த்தெடுப்பதற்கான ஒரு வாய்ப்பாக?
கட்சி வளர்ப்பதற்குரிய கட்சி காங்கிரஸ் வழிகாட்டுதல் இருக்கு. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரை, குறிப்பாக இடதுசாரிகளை பொறுத்தவரை, நாடு முழுவதும் கிளைகள் இருக்கும், இடைக்கமிட்டிகள் இருக்கும், மாவட்ட குழுக்கள் இருக்கும். இது மாநில குழு. ஏராளமான கிளைகள் தன்னியல்பில் செயல்பட வேண்டும். அதான் கட்சி காங்கிரஸ் வழிகாட்டுதல். மேலிருந்து உத்தரவு வரும், நாங்கள் சொன்னாதான் செயல்படணும் என்கிற அந்த நிலை மாற்றி மக்கள் பிரச்சனைகளுக்காக, எளிய மக்கள் பிரச்சனைகளுக்காக, குறிப்பாக குடிநீர், சாலை வசதி, சுடுகாட்டு வசதி, இன்னும் பல்வேறு சுகாதார வசதிகள்லாம் இருக்கு இல்லையா? எல்லாமே முழு நிறைவடைந்து விட்டதுன்னு சொல்ல முடியாது. அன்றாட கோரிக்கைகளும் எழுகிறது அல்லவா? எனவே இந்த கோரிக்கைகளுக்காக போராடுகிற, தன்னியல்பில் போராடுகிற கிளை அமைப்புகளை அரசியலாக்குவது, அமைப்பாக்குவது, மேலும் மேலும் இந்த பணிகள் தான் முதல் பணியாக அமைப்பு ரீதியில் இருக்கிறது. நீங்கள் சொன்னது போல் தேர்தலை எதிர்கொண்டிருக்கிறோம். நல்ல வலுவான கூட்டணி, திமுக தலைமையில் எங்கள் கூட்டணி வலுவான கூட்டணி. எங்கள் கூட்டணியில் இருக்கிற ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு குறிப்பிட்ட சில வாக்குகள் இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக அமைப்பு பலம் இருக்கிறது எங்களுக்கு. இவை எல்லாவற்றையும் கூடுதல் பலம் தமிழக மக்கள். எங்களுக்கு எதிராக இருக்கிறவங்க கருத்தியல் நாட்டை பிளவுபடுத்துகிற கருத்தியல், ஒரு பதற்ற அரசியலை தோற்றுவிக்க கருத்தியல். தமிழ் மண்ணில் அதற்கு இடம் இல்லை. எனவே நாங்கள் கூட்டணியை எவ்வளவு நம்புகிறோமோ அதை விட கூடுதலாக தமிழ் மக்களை நம்புகிறோம். ஏன்னா தமிழ் மக்கள் எப்பவுமே நல்லிணக்கத்தை விரும்புவார்கள்.
ஒரு ஒற்றுமை கெடுக்கிற எந்த கருத்தியலும் அவர்கள் எளிதில் கடந்து சென்று விடுவார்கள். அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
ம். இல்லை, இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் வந்து அமைப்பு ரீதியாக வந்து வலுவாக இருக்கிறோம், நாடு முழுக்க பல அமைப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. சுதந்திரம் இருக்கிறது, எங்களுக்கு மேலிடத்தினுடைய நெருக்கடிகள் இல்லை மற்ற தேசிய கட்சிகள் போல அப்படின்னு சொல்கிறீங்க. இருந்த போதிலும் கூட கட்சியை ஜனரஞ்சகமாக அதிக வாக்கு வங்கிகள் கொண்ட ஒரு கட்சியாக ஏன் மாற்றி அமைக்க முடியல கடந்த காலத்தில்?
ஏன்னா கடந்த காலத்துல
ஏன்னா வந்து 2024 தேர்தலில் பார்த்தீங்கன்னா 2.14 விழுக்காடு ஏதோ தான், 2.5 விழுக்காடு குறைவாகத்தான் வந்து வாக்கு வங்கியை வைத்திருக்கக்கூடிய கட்சியாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கிறது.
இல்லை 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 நீங்க ஒரு 4 இடத்தில் போட்டிட்டு விட்டு அப்படி சொல்றீங்க, 6 இடத்துல போட்டியிட்டு 100 200 இடங்களில் போட்டியிட்டவர்களோடு ஒப்பிடுகிறீர்கள் நீங்கள், அது தவறு.
இல்லை, விழுக்காடு அப்படிதான் பொதுவாக கணக்கிடுறாங்க.
இல்லை இல்லை, அதான் நாங்கள் ஒரு 2 இடத்துல போட்டிட்டா என்ன விழுக்காடு வரும் எங்களுக்கு? விழுக்காடு வராது இல்லை அல்லவா?
ம்.
ஆனால் நாடு முழுவதும் நாங்கள் போட்டியிட்டு 2 கோடி வாக்குகளை எங்களால் பெற முடியும். இந்தியாவில் 2 கோடி வாக்குகளை ஷேலிடா எங்களுக்காக பெற முடியும்.
ம்.
10 லட்சத்துக்கு ஒரு நாடாளுமன்றம் என்றாலும் நாங்கள் 20 இடத்துக்கு போய் சேர்ந்து விட முடியும். இல்லை, எங்களுக்குரிய அமைப்பு இருக்கு, எங்களுக்குரிய வாக்கு இருக்கு. ஆனால் பல கட்சி இயங்கு முறையில் இந்த சூழலில் கூட்டணி சேர்க்கிற போது இடம் குறைவாக இருக்கிற போது அந்த பெறுகிற அந்த வாக்கை வைத்து எங்களை மதிப்பிடக்கூடாது.
ம்.
ஒன்று.
ம்.
ரெண்டாவது, கம்யூனிஸ்டுகளை பொறுத்தவரை ஒரு கருத்தியல் இருக்குல்லவா?
ம்.
கம்யூனிஸ்டுகளுடைய கருத்தியலுக்கு இன்னும் செல்வாக்கு இருக்கு. அந்த கருத்தியல் நாடு சார்ந்த கருத்தியல், ஒடுக்கப்பட்ட ஏழை எளிய மக்கள் சார்ந்த கருத்தியல், சமரசம் இல்லாத கருத்தியல்.
ம்.
அந்த கருத்தியலுக்கான வலிமை இன்னும் இருக்கு.
ம்.
எனவேதான் கூட்டணியில நான் எந்த கூட்டணியில சேர்க்கிறோமோ அந்த கூட்டணி வலுவாக இருக்கும், பலம் பெறும், வேல்யூஸ் இருக்கும், மதிப்பு இருக்கும்.
ம்.
இதை கடந்து சென்று விட முடியாது.
ஆனா மக்கள் நல கூட்டணி அமைச்சிங்க, அது ஒன்றும் பெருசா வெற்றி பெறலையே.
நல்ல வாக்குகளை பெற்றோமே, ஒரு நல்ல நல்ல வாக்குகளை பல இடங்கள்ல இன்னைக்கு நீங்க பெரிய 2 அணி பெரிய அணி இருக்கிற போது ஒரு மாற்றை முன்மொழிகிற போது அவ்வளவு எளிதல்ல.
ம்.
ஆனாலும் எங்களுக்குரிய வாக்குகள் விழுந்தது பல இடங்கள்ல. இப்போ திருத்துறைப்பூண்டிலாம் நாங்கள் 1 லட்சத்துக்கு நிகராக வாக்குகளை பெற்றோம் இல்லையா?
ம். டெபாசிட் கூட பல இடங்கள் வாங்க முடியலையே, அது சொல்றேன்.
இல்லை இல்லை, அது உண்மைதான். நீங்க அப்படி பெரிய அணி சேர்க்கை இருக்கிற போது நாங்கள் ஒரு மாற்றை முன்மொழிகிற போது அவளை எளிதல்ல, அவளை எளிதல்ல, அவளை எளிதல்ல, வாக்குகளை பெறுவது அவளை எளிதல்ல.
ஏன்னா விஜயகாந்த் வந்து ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் ஒரு பெரிய அளவுல வந்து ஒரு பிம்பம் இருந்தது.
இப்போ நாங்கள் சேலத்தில் ஒரு மாநாடு நடத்தணும் இல்லையா?
ம். ம்.
ஊடகத்தில் 60,000 70,000 நாங்கள் திரட்ட முடியுது. அப்புறம் இன்னும் 3 மடங்கு எங்களால் இருக்கிறது. எங்களை திரட்டுகிற சக்தி எங்களுக்கு இல்லை.
ம்.
என்னன்னா அமைப்பு இருக்கு, எங்களுக்கு திரட்டுனா வாகனம் தேவை, நிதி தேவை.
ம்.
அந்த சூழல் எங்களுக்கு இன்னும் ஏற்படலை.
ம்.
ஆனால் அமைப்பு இருப்பதை அது தெரியப்படுத்துது இல்லையா? எனவே அந்த வகையில் கம்யூனிஸ்ட் இயக்கங்கள், குறிப்பாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கிளைகள் போலவே வர்க்க வெகுஜன அமைப்புகள் இருக்குது.
ம். ம்.
விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள், மாணவர், இளைஞர் அமைப்புகள் ஏராளமாக இருக்கிறது.
ம்.
நீங்கள் சொல்வது போல் ஒரு காலச்சூழல் வறுமையானால் கம்யூனிஸ்டுகள் இன்னும் அதிகமான இடங்களில் போட்டியிட்டு அதிகமான எண்ணிக்கையில் வாக்குகளை பெறுகிற சூழல் வருகிற போது அப்போ நீங்கள் மதிப்பிடலாம் எங்கள் பெர்சன்டேஜ் எவ்வளோன்னு.
ம். ம்.
அந்த சூழல் இன்னும் எழவில்லை.
ம்.
அத்தகைய சூழல் வருகிற போது நிச்சயமாக நீங்கள் மதிப்பிட உங்களுக்கு உரிமை உண்டு.
இப்போ நீங்க சொல்றது என்னன்னா, ஒரு கருத்தியல் இருக்கிறது, நல்ல ஒரு சித்தாந்தம் இருக்கிறது, ஒரு தெளிவான பாதை இருக்கிறது, பயணம் இருக்கிறது அப்படிலாம் சொல்றீங்க. எல்லாமே ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக தான் இருக்கிறது. ஆனால் உங்களை போன்ற கட்சிகள் திமுகவோடு இருக்கும் பொழுது திமுக தானே அதை அறுவடை செய்து கொள்கிறது ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கு.
ஆமாம்.
அந்த இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எப்படின்னா நாங்கள் எப்படி பார்க்குறோன்னா அரசியல் வகுக்கிறோம். அரசியலில் இன்றுள்ள ஆபத்து பேராபத்து பிஜேபி RSS. அவங்க இந்தியா
இல்ல, அந்த பாஜக எதிர்ப்பு என்கிற ஒற்றை புள்ளியில் தான் கம்யூனிஸ்ட் கட்சிகளாகட்டும் காங்கிரஸ் ஆக இருக்கட்டும் எல்லாம் இணையிறீங்க. ஆனா வந்து இப்ப ஆட்சி அதிகாரம் என்று வரும்பொழுது திமுக மற்ற கட்சிகளுக்கு பகிர்ந்து கொடுக்க மறுத்து வருகிறது. அப்படி மறுத்து வருகிறது சொல்லலாம் அதை. ஆனா சில கட்சிகள் வலியுறுத்துகின்றன நேரடியாக. இடதுசாரிகளுக்கு, குறிப்பாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு அந்த ஆட்சி அதிகாரத்தின் மேல வந்து பற்று இல்லையா?
நிச்சயமா அரசியல் என்பதே, அரசியலின் மையம் என்பதே அதிகாரத்துக்கானதுதான், அதிகாரத்துக்கானதுதான்.
ம்.
ஆனால் அதே நேரத்தில் வந்து சூழல் ஒன்று இருக்கிறது அல்லவா, அரசியல் சூழல். இப்போ நீங்கள் கூட்டணியில் பங்கேற்பீங்களான்னு கூட எங்களை கேட்குறாங்க.
ம்.
நாங்கள் கூட்டணியில் குறைஞ்சபட்ச திட்டத்தின் கீழ் பங்கேற்போம்.
ம்.
எப்பொழுதும் உழைக்கிற மக்கள்
இல்லை, அப்படி போடுறாங்களா? குறைந்தபட்ச செயல் திட்டம் ஒன்று போடுறீங்களா?
இல்லை இல்லை, அதுபோல சூழல் அமைந்தால் அதில் பங்கேற்போம்.
கூட்டணி அமைக்கும் பொழுது. ம்.
அத்தகைய குறைந்தபட்ச செயல் திட்டம் உழைக்கிற மக்கள், ஏழை எளிய மக்களை கடந்து செல்லக்கூடாது, அவர்கள் உரிமைகளை பலி கொடுப்பதாக இருக்கக்கூடாது அப்படின்னா நாங்கள் அதில் நாங்கள் சேருவோம் இந்த இந்திய அளவில்.
ம்.
அதுபோல் ஒரு சூழல் ஏற்பட்டால், தமிழ்நாட்டிலும் நல்ல சூழல் ஏற்பட்டால் கொஞ்சம் அதிக எண்ணிக்கையில் இடங்களை நாங்கள் கேட்கலாம். அது ஒன்றும் தவறில்லை ஜனநாயகத்தில்.
ம். நல்ல சூழல்னா எதை சொல்றீங்க?
சூழல் வந்து ஒரு ஒரு இப்போ கம்யூனிஸ்டுகள் தேவை, கம்யூனிஸ்டுகள் ஒரு 6 இடம் இருக்குது, இன்னும் 2 இடம், 8 இடம், 10 இடம் அவர்களுக்கு தரலான்ற மாதிரி ஒரு சூழல் ஒன்று வரணும்.
ம். ம்.
அந்த சூழல் வந்து புறச்சூழலாக அது வரணும், வெறும் அகச்சூழலாக மட்டும் இருக்கக்கூடாது.
இல்லை, அந்த டிமாண்ட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டியை நீங்க வளர்த்துக்கணும் இல்லையா? இப்போ அவங்களாம் வந்து தரமாட்டாங்க.
நிச்சயமா. ஆமாம் ஆமாம்.
நீங்க கேட்டு பெறக்கூடிய ஒரு இடத்திற்கு நீங்க வந்துட்டு தான் நினைக்கிறீங்களா? இல்லை வரணும்னு சொல்ல வரீங்களா?
இல்லை, வரணுன்ற விருப்பம் இருக்கிறது, வருவதற்கு தடைகள் ஏராளமாக இருக்குது.
ம்.
கம்யூனிஸ்ட் இயக்கம் அவ்வளோ எளிதல்ல, அது வளர்வதற்கு எளிதல்ல.
ம்.
இப்போ நாங்கள் வந்து ஒர்க்கிங் கிளாஸ் ஐடியாலஜிக்கல், கருத்தால் கரத்தால் உழைக்கிற மக்களின் ஒற்றுமை நாங்கள் முன்மொழிகிறோம்.
ம்.
ஆனால் உழைக்கிற மக்களே வாருங்கள்னு சொன்னாக்கா போகாதீங்கன்னு ஜாதி தடுக்குது, போகாதீங்கன்னு மதம் தடுக்குது, போகாதீங்கன்னு இனவரி தடுக்கிறது, சென்று விடாதீர்கள் என்று தேசிய வரி தடுக்கிறது.
ம். ம்.
இவற்றுக்கு அப்பால் கருத்தால் கரத்தால் உழைக்கிற மக்களே வாருங்கள் என்று சொன்னால் அது மிக பகுத்தறிவு, மிக அறிவியல். அதை நோக்கி தான் வருவாங்க. இந்த தடைகளை கடந்து வருவதற்குரிய ஒரு புதிய தலைமுறை ஒன்று தோன்றும் என்று நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
ம். ம்.
அது வரும். இப்போ நீங்க என்ன சென்சஸ் என்ன சொல்றாங்கன்னா, உலகம் முழுவதும் இருக்கிற ஊடகவியலாளர், பத்திரிகையாளர் லெப்ட், மோஸ்ட்லி லெப்ட், பெரிய எழுத்தாளர்கள், கவிஞர்கள் மோஸ்ட்லி லெப்ட், உலகம் முழுவதும் இருக்கிற பல்கலைக்கழகங்கள்ல பல்கலைக்கழக மாணவர்கள் மோஸ்ட்லி லெப்ட், இந்தியாவில் இருக்கிற பல்கலைக்கழகங்கள்ல பார்த்தீங்கன்னா யூனியன் லீடர்ஸ்ல மோஸ்ட்லி லெப்ட்.
ம். ம். ம்.
இது எதை காட்டுகிறது? ஒரு இடம் இருக்கிறது. இந்த கருத்தியல் தானே விடுதலை கருத்தியல்.
இல்லை, கருத்தியல் சித்தாந்தத்தினுடைய வெற்றியாக அதை பார்க்கலாம்.
ஆமா.
கட்சியாக ஒரு அரசியல் இயக்கமாக வெற்றி பெறுவதற்கு என்ன தயக்கம் அல்ல என்ன தடை கேட்கிறேன்.
இல்லை இல்லை, வெற்றி பெறுவோம். கம்யூனிஸ்ட் இயக்கம் பிளவுபட்டிருக்கு உங்களுக்கு. நீங்க எல்லாரையும் வின்னோவர் பண்ணோம்னாக்கா கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் வந்து பிளவுபட்டிருக்கு.
ம்.
கம்யூனிஸ்ட் இயக்க ஒற்றுமை, இடது ஒற்றுமை, கம்யூனிஸ்ட் ஒற்றுமை என்கிற போது நீங்க சொல்ற புள்ளியை நோக்கி நகர முடியும்.
ம்.
இந்த ஒற்றுமை வந்து விட்டாலே இதை ஏற்கிற ஜனநாயக சக்தியில அணி சேருவாங்க.
ம்.
இன்னும் சோசியல் லெப்ட் பலர் இருக்கிறாங்க, எல்லாரும் அணி சேருவாங்க.
ம்.
Left parties, social left, democratic force இதெல்லாம் ஒன்றிணைகிற போது நீங்க சொல்ற அந்த சாத்தியக்கூறு நிச்சயமா நடக்கும்.
ம்.
அந்த புள்ளியை நோக்கி நகரணும், நகர்த்துவோம்.
இல்லை, இப்போ உங்களுடைய சித்தாந்தத்திற்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய சித்தாந்தத்தை கொண்ட பாஜக வளர்ச்சி அடைந்து விட்டது என்பதாக சொல்லப்படுகிறது. தமிழகத்தில் தாமரை மலராது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் மலர்வதற்கான விதை வலுவாக போடப்பட்டு விட்டது கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் என்பதாக சொல்றாங்க. ஏன்னா 2019ஆம் ஆண்டு தேர்தலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 3.64 சம்திங் வாக்குகளை வந்து அந்த கட்சி பெற்றது. ஆனால் இப்போது 2024 11.24 விழுக்காடாக அந்த கட்சியுடைய வாக்கு சதவீதம் அதிகரித்திருக்கிறது. அது வந்து ஒரு ஆரோக்கியமான போக்கா இல்லையா என்பதை தாண்டி அது கட்சி வளர்ந்து இருக்கிறது. அதே அதுக்கு இணையான தேசிய கட்சிகள் வளர்ச்சி அடைவதிலிருந்து கொஞ்சம் பின்வாங்கி இருக்கின்றன என்பதாக சொல்லப்படுகிறது. அந்த விமர்சனத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நீங்க இந்த காங்கிரஸை பார்த்து எழுப்ப வேண்டும்.
காங்கிரஸ் கட்சி உட்பட தேசிய கட்சிகள்.
ரொம்ப ஆழமா அவங்கள தான் பார்த்து நீங்க அந்த கேள்வி எழுப்பணும். அதிகமான பதில் சொல்ல வேண்டிய இடத்துல அவங்க இருக்கிறாங்க.
இல்ல, காங்கிரஸும் தான் இப்ப இந்த உங்கள் இடதுசாரிகள் நீங்கள் தேசிய கட்சிகள் தானே.
இல்லை, அந்த அப்போசிஷன் நாடாண்ட கட்சி, இப்போது எதிர்கட்சி.
ம்.
எனவே இந்த கேள்விக்கு ஒரு முழு தார்மீக பதில் அவங்க கிட்ட இருந்து கேட்டீங்கன்னா நல்லது. நான் ஒன்றும் அலட்சியப்படுத்தலை.
ம். இல்லை, எதிர்முகாமில் வளர்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னாக்கா அதை எப்படி நீங்க கடந்து போக முடியுமா?
இல்லை, நான் கொஞ்சம் பாருங்க. நீங்கள் RSS BJP கருத்தியலுக்கு நேர் எதிர்னாங்க, அவங்க வளர்றாங்க. மெல்லிய உணர்வு. ஜாதியை சொன்னால் வளர முடியும், மதத்தை சொன்னால் வளர முடியும்.
ம்.
இந்தியா வந்து ஒரு வெறும் வர்க்கங்களாலான சமூக அமைப்பு இல்லை, ஜாதிகளாலான சமூக அமைப்பு. இன்னும் ஆழமாக சொன்னால் அதனுடைய பின்னே பிணைந்த மதங்களாலான சமூக அமைப்பு.
ம்.
இதுக்கு நேர் எதிராக அறிவியல் கொள்கையை நாங்கள் முன்மொழிகிறோம், பகுத்தறிவு கொள்கையை முன்மொழிகிறோம், ஒற்றுமை கொள்கையை முன்மொழிகிறோம். அவ்வளவு எளிதல்ல.
ம்.
அப்போது நாங்கள் களமாடணும், இன்னும் உரையாடணும். அதற்கு கல்வி துணை புரியும். நிறைய கல்வியில், சமூக கல்வியில் அதை ஏற்கிற மாணவ பருவம், இளம் பருவம் அதிகரிக்கிற பொழுது கம்யூனிஸ்டுகளை நோக்கி தான் மாணவர் இளைஞர்கள் திரும்புவார்கள்.
ம்.
அந்த காலச்சூழல் எழுன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. இப்போ என்ன, எங்க கருத்தியல் நேர் எதிரான கருத்தியல் RSS கருத்தியலுக்கும் எங்கள் கருத்தியலுக்கும் வார் நடக்குது. அவங்களே டிக்ளேர் பண்றாங்களே, பண்ணிட்டாங்கல்ல.
ம்.
இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், கம்யூனிஸ்டுகள் டிக்ளேர் பண்ணிட்டாங்க.
ம்.
இப்போ நாங்கள் அதை ஏற்கிறோம், ஐடியல் வாரங்க நாங்கள் ஏற்கிறோம். சரி, அவங்க கருத்தியல் என்ன? ஒரு கூட்டி சேவா RSS கருத்தியல்.
ம்.
இந்து முஸ்லீம் இதர சமூகம் ஒன்றுபட்டிருக்க வேண்டும் என்கிற கருத்தியல் அது இல்லை. எங்கள் கருத்தியல், நாங்கள் கடவுள் மறுப்பாளர்கள், மதங்களை நாங்கள் ஏற்பதில்லை. ஆனாலும் அதனுடைய ஒற்றுமையை, நல்லியல்பை நாங்கள் ஏற்கிறோம். மத நல்லிணக்கத்தை நாங்கள் ஏற்கிறோம்.
ம்.
நாங்கள் ஒரு மதத்தை முன்மொழியில இல்லைங்களா, மதச்சார்பின்மை நாங்கள் ஏற்கிறோம். நாடு ஒரு மதத்தின் சார்வதை நாங்கள் ஏற்கல. இப்போ நீங்கள் சமத்துவத்தை நாங்கள் ஏற்கிறோம், அவங்க சமத்துவத்தை ஏற்பதில்லை. தேசத்தின் செல்வ வளங்கள் தனியாரிடம் இருக்கணும்னு அவங்க சொல்றாங்க, நாங்கள் தேசத்திடம் இருக்கணும்னு சொல்றோம். நாடு செல்வ வளங்களை தனதாக்கி கொள்ள வேண்டும். ஏன்னா வெல்த் கிரியேட்டர்ஸ் முதலாளிகள் அல்ல, முதலாளிகள் சுரண்டுகிறவர்கள்.
ம்.
வெல்த் கிரியேட்டர்ஸ், செல்வங்களை உருவாக்குகிறவர் உழைக்கிற மக்கள். எனவே உழைக்க மக்கள் உருவாக்குற செல்வம் யாரிடம் இருக்கணும்?
ம்.
முதலாளிடம் இருக்கணுமா, அரசிடம் இருக்கணுமா?
ம்.
அரசிடம் இருக்கணும் அப்படின்னு நாங்க சொல்றோம். இப்ப நீங்க இதெல்லாம் பாருங்க, ஜனநாயகம், ஆட்சி அதிகாரம், அதிகாரம் பரவலாக்கப்படணுன்றோம், கூட்டு சேவை வேணும்னு நாங்க சொல்றோம், நாடாளுமன்ற ஜனநாயகம் நிலை பெறணும்னு நாங்க சொல்றோம், சட்டத்தின் ஆட்சி முறை நிலை பெறணும்னு சொல்றோம், பன்முகம் காக்கணும்னு சொல்றோம்.
ம். ம். ம்.
இந்தியாவின் கருத்தாக்கமே பன்முகம். இதற்கு நேர் எதிராக RSS BJP இருக்கிறது. இதுல எது அறிவியல்ன்றீங்க, எது பகுத்தறிவுன்றீங்க?
ம்.
அறிவியலும் பகுத்தறிவு கொள்கையும் எங்களிடம் இருக்கிறது, நாங்கள் அதை முன்மொழிகிறோம்.
ம்.
அதை கடந்து மக்கள் பல்வேறு கட்சிகளுக்கு செல்கிறார்கள்.
நீங்க ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க, ஒரு சிறந்த ஒரு மண், அனைத்து சமூக கட்டமைப்புகளையும் ஒரு முக்கியமான ஒரு இடத்துல வந்து தமிழகம் இருக்கிறது. ஏன் உலகத்திலேயே ஒரு சிறந்த மண் வந்து தமிழ்நாடு என்பதாக நீங்களே சொல்லியிருக்கீங்க, உங்களோட பேட்டியில பேசியிருக்கோம்.
பல முறை சொல்லியிருக்கிறேன். ஆமாங்க,
அந்த ஒரு சிறப்பான மண்ணுல உங்களோட சித்தாந்தம் ஏன் இப்படி பரவலாக சென்று அடையலன்னு நினைக்கிறீங்க? எதிர்முகாமில் இருக்கக்கூடியவர்கள் எப்படி ஏன் வளர்றாங்க?
ஆமாம்.
மதத்தின் ரீதியாக, ஜாதியின் ரீதியாக அவர்களால் பிரச்சாரத்தை முன்வைத்து வெற்றி பெறுவது எப்படி முடியுது?
இப்போ நீங்கள் ரொம்ப எளிதாக சொல்லிடக்கூடாது. 100 ஆண்டுகள் நாங்கள் வாழ்கிறோம். 100 ஆண்டுகளில் வாழ்வதே மகத்தான வெற்றி.
ம்.
100 ஆண்டுகளில் கட்சி அழிஞ்சிருக்கணும். ஏன்னா 3 முறை தடை. இந்தியாவில் எந்த கட்சினா 3 முறை தடைக்குள்ளானதா? எந்த கட்சியும் இல்லை.
ம்.
பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் ஒரு முறை, காங்கிரஸ் ஒரு முறை, 3 முறை தடை. தடைன்னா அப்படி சுட்டுக் கொள்வாங்க, கேள்வி ஒரு இல்லாமல். நரவேட்டையாடப்பட்டது. கவிஞர் வைரமுத்து ஒரு முறை சொன்னார் அல்லவா, நரவேட்டையாடப்பட்டது கம்யூனிஸ்டுகள் மீது அப்படின்னாரு.
ம்.
அப்படி ஆயிரக்கணக்கில் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள்.
ம்.
3 முறை தடைக்கு பிறகு இருக்கு இந்திய அரசியல் கட்சிகளே சந்திக்காத வழக்குகள். பெஷாவர் சதி வழக்கு, கான்பூர் சதி வழக்கு, நெல்லை சதி வழக்கு, மீரட் சதி வழக்கு, சென்னை சதி வழக்குன்னு சதி வழக்கில் நாங்கள் சந்தித்தோம்.
ம்.
எத்தனை பேர் தூக்கிலிடப்பட்டார்கள், எவ்வளவு பேர் நாடு கடத்தப்பட்டார்கள், எவ்வளவு அடக்குமுறை. அதற்கு பிறகு நாங்கள் வாழறோம்.
ம்.
இன்னும் 100 ஆண்டுகளில் கட்சி நிலை பெற்று வாழ்கிறது. அது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இருக்கு.
ம்.
அதுக்கு இவ்வளவு அடக்குமுறையை நீங்கள் சேர்த்து பார்க்கணும். ரெண்டாவது, எங்கள் கருத்தியல் என்ன கருத்தியல் பார்க்கணும். ஒரு மெல்லிய உணர்வுகளை தூண்டுகிற கருத்தியல் வளர்ந்துரும். நாமெல்லாம் இந்த மதம்னாக்கா தீப்பற்றோம், நாமெல்லாம் இந்த ஜாதினா தீப்பற்றோம், நாமெல்லாம் இந்த மொழினா தீப்பற்றோம், நாமெல்லாம் உழைக்கிற மக்கள் அப்படின்னா எங்கிருந்து வருவாங்க அவங்க? இங்கிருந்து தான் வரணும்.
ம்.
உழைக்கிற மக்கள் என்பது ஒற்றுமைக்கானது. கருத்தால் கரத்தால் உழைக்கிற மக்களே ஒன்று கொடுங்கள்னா ஒற்றுமைக்கு அது அது எல்லை தாண்ட முடியும்.
ம்.
இந்த ஜாதி எல்லை தாண்டுமா? தாண்டாது. அது சிமிழுக்குள் இருக்கும், அடங்கிடும் ஜாதிக்குள்ள. மதம் தாண்டுமா? அடங்கிடும் மதத்துக்குள்ள. ஆனால் தேசத்தின் எல்லைகளையும் தாண்டும் கருத்தால் கரத்தால் உழைக்கிறவர்களே ஒன்று கூடுங்கள்னா.
ம்.
இதுதான் பகுத்தறிவு, இதுதான் அறிவியல். இந்த பகுத்தறிவு அறிவியலை ஏற்கனமா கூடாதா?
ம்.
ஏன் ஏற்கல? இப்ப நீங்க சொல்லுங்க பதில்.
இதுக்கெல்லாம் மக்கள்கிட்ட பிரச்சனைன்னு சொல்றீங்களா?
இல்ல, நான் சொல்ல வருது என்னன்னாக்கா, பகுத்தறிவா இல்லையா இது?
ம்.
விடுதலையா இல்லையா இது?
ம்.
அறிவியலா இல்லையா இது? இதை ஏன் ஏற்கல?
ம்.
இப்ப நான் இப்படி ஒரு கேள்வி கேட்கிறேன். இதை உப்புக்கலை வைரம் என்று சொன்னால் நம்பி ஒப்புக்கொள்ளும் மூடருக்கு முன்னால் நாம் பதறி என்ன கதறி என்ன தோழா, ஒண்ணுமே நடக்கலையே ரொம்ப நாளான்னு பட்டுக்கோட்டை சொன்னார். நாங்கள் அந்த இடத்துக்கு கூட போகல.
ம்.
மக்கள் மீது நம்பிக்கை இருக்கு.
ம்.
அறிவு யுகம் இது, ஏஐ தொழில்நுட்பம், உலகத்தையே புரட்டி போடுகிற அறிவியல் தொழில்நுட்பம்.
ம்.
நாளைக்கு அந்த மாணவர்கள் உரையாடல் செய்வான். வானம் யாருக்கு சொந்தம், அதை ஏன் பட்டா போட முடியல?
ம்.
கடல் யாருக்கு சொந்தம், ஏன் பட்டா போட முடியல?
ம்.
காற்று யாருக்கு சொந்தம், ஏன் பட்டா போட முடியல? நெருப்பு யாருக்கு சொந்தம், ஏன் பட்டா போட முடியல? ஏன் நிலத்தை மட்டும் பட்டா போடுறான்?
ம்.
மூச்சடைக்கு முத்தெடுக்கிறான் தொழிலாளி, அவங்க கையில இருக்குதா அது? கட்டி தங்கத்தை வெட்டி எடுக்கிறான் தொழிலாளி, அவங்க கையில இருக்குதா அது?
ம். ம்.
சாலைகள், பிரம்மாண்டமான தொழிற்சாலைகள், கட்டிடங்கள் கட்டுவது யார்? தொழிலாளி. ஏன் அவன் வறுமையில் இருக்கிறான்? அப்ப 4 கோடி பேர் உழைத்து உருவாக்குகிற செல்வத்தை 4 பேர் சுரண்டுறான்.
ம்.
அடடா, இது நீதி அல்ல.
ம்.
உழைப்பின் பலன் யாவும் மக்களுக்கு, நாட்டிற்கு என்கிற கருத்தியல் மேலோங்குற போது யார் வெற்றி பெறுவா?
ம்.
நாங்க தான் வெற்றி பெறுவோம்.
இப்ப காலம் கடியும், அது வரைக்கும் காத்திருக்கிறீங்க.
இல்ல இல்ல, இந்த தலைமுறை போது எங்களுக்கு நம்பிக்கை உண்டு. அவன் உரையாடல் செய்வான்.
ம்.
அவங்க இப்போ வந்து சாதாரணமா நாங்க அந்த மாணவர் இளைஞர் இங்க போறாங்க அங்க போறாங்க, நாங்க அவங்க யாரையுமே கடந்து போக விரும்பவில்லை.
ம்.
இது ஒரு அறிவு சமூகம். ஒவ்வொரு குடும்பங்களும் அறிவு சமூகம் தோன்றிவிட்டது. அது உரையாடல் செய்யும்.
ம். இப்ப அறிவு சமூகம் என்கின்ற உங்களுடைய விமர்சனம் அல்லது ஒரு கருத்தியல் ஒரு பக்கம் இருக்கும் பொழுது, கரூர் சம்பவத்தை எப்படி பாக்குறீங்க? 41 பேர் வந்து உயிரிழந்ததற்கு காரணம் தலைவர் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் மேல வந்து ஒரு சாரார் வந்து குற்றம் சுமத்துறாங்க, அரசு மேல ஒரு சாரார் வந்து குற்றம் சுமத்துறாங்க. பொதுநிலையில வந்து சில பேர் விமர்சனம் பண்றாங்கன்னா மக்கள் மீதும் குற்றம் சுமத்துறாங்க. ஏன் வந்து ஒரு ரசிக மனப்பான்மையோட வந்து ஒரு அரசியல் தலைவரை நீங்கள் அணுகுறீங்க என்பது போல கேள்வி கேட்கிறாங்க.
சரி சரி.
உங்களுக்கான கேள்வி அதில் ஏதாவது எழுதா?
இல்லை இருக்கு இருக்கு. நம்ம இப்போ வந்து மாணவர் இளைஞர்கள் அப்படி ரசிகத்தன்மையோடு போறாங்கன்னா அவர்களை அரசியல் படுத்தணும். கல்வி அதில் பெரும் முக்கிய பங்காற்றும்.
ம்.
சமூக கல்வி ரொம்ப பின்தங்கி இருக்கிறது. நமக்கு மனப்பாட கல்வி இருக்கு, மதிப்பெண் கல்வி இருக்கிறது, சமூக கல்வி மிக குறைவாக இருக்கிறது. பெண் மீதான பார்வை என்ன?
ம்.
ஜாதிய கல்வி கேள்விக்குள்ளாக்குறதா?
ம்.
மதத்தை கேள்விக்குள்ளாக்குறதா? பலர் உழைப்பு ஒருவன் சுரண்டுகிறானே முதலாளி கேள்விக்குள்ளாக்கப்படுகிறதா? இங்கே இல்லை. அந்த சமூக கல்வி ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கு.
ம்.
எங்கோ காசாவில் அந்த யுத்தத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் செத்து மடிகிற போது இங்க கோபம் வருதா?
ம்.
அப்போ சமூக கல்வி ரொம்ப குறைவா இருக்குது. அந்த சமூக கல்வி வருகிற போது, மேலேங்குகிற போது நிச்சயமாக மாணவரும் இளைஞர்களும் ஒரு நல்ல நிலைக்கு திரும்புவார்கள்.
ம்.
எல்லாரும் மோசம் நம்ம சொல்லக்கூடாது. அவரிடம் அறிவு இருக்கிறது, நாட்டின் மீது அக்கறை இருக்கிறது, சிறந்த குணங்கள் இருக்கிறது.
ம்.
அவர்களை வென்றெடுக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சிகள் வலுப்பெறுகிற போது நிச்சயமாக அவர்களை வென்றெடுக்க முடியும்.
ம்.
இது மக்களை பற்றி நம்ம அப்படிதான் சொல்ல முடியும், இளைஞர்களை பற்றி அவ்வாறு தான் சொல்ல முடியும்.
ம். இந்த சம்பவத்துல அரசினுடைய செயல்பாடு எப்படி இருக்கிறது?
ஆமா, அதான் நான் சொல்ல வரேன். இதுல தார்மீக பொறுப்பை விஜய் தான் ஏற்கணும். ஏன்னா கூட்டத்தை நடத்தியவர்கள் அவர்கள்.
ம்.
கூட்டத்தை இவ்வளவு பெரிய கூட்டத்தை கொடுக்கிற போது தண்ணீர் தர வேண்டியது யார் பொறுப்பு? உணவு தர வேண்டியது யார் பொறுப்பு?
ம்.
அப்ப நீங்க தார்மீக பொறுப்பெடுப்புங்க.
அது கட்சிக்காரங்க தான்.
சரி, ஒரு துயரம் நடந்து விட்டால் ஏன் ஓடுறீங்க?
ம்.
இருக்க வேண்டும் அல்லவா? அது நமது குடும்பம் அல்லவா? நம்மை நம்பி வந்தவர்கள் அல்லவா? இப்படி எதிர்பாராத ஒரு மரணத்தின் போது அவர்களை விட்டுட்டு போகக்கூடாது இல்லையா? அது நரியில் நிற்க வேண்டும் அல்லவா?
ம்.
இப்போ நீங்கள் அப்போ அதன் பிறகு கூட தமிழக முதல் நேரடியாக எந்த குற்றம் சாட்டம் சாட்டவில்லை இது வரைக்கும்.
ம்.
எப்படிங்க ஒரு கூட்டத்தை ஒரு கட்சி தலைவர் அழைக்கிறாரு, 40 பேர் இறப்பார்கள்.
இல்ல, அதுலயும் அரசியல் இருப்பதா சொல்றாங்க.
ஒரே நிமிஷம்.
முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக குற்றம் சாட்டவில்லை என்பதிலும் கூட அரசியல் இருக்கிறது.
இல்லை இல்லை, எல்லாவற்றிலும் ஒரு அரசியல் இருக்கு. நீங்க கேட்கறதுலேயே அரசியல் இருக்குது, நான் சொல்வதில் அரசியல் இருக்குது.
ம்.
அரசியலுக்கு அப்பால் ஒரு சொல்ல இல்லை, ஒவ்வொரு சொல்லும் அரசியலை சுமந்து வருது, அது வேறு. நான் ரொம்ப எளிமையாக சொல்றேன்.
ம்.
அந்த சகோதரர் விஜய் அவர்கள் கூட்டிய கூட்டம் 40 பேர் இறக்கணும்னு கூட்டப்பட்டதா? அது அந்த நோக்கத்தில் கூட்டப்பட்டது.
இல்ல. ம்.
சம்பவம் நடந்து விட்டது, அதுல கூட்டாக சிந்தித்து அதுல இருந்து பாடங்களை பெற வேண்டும், அவ்வளவுதான்.
ம். ம்.
எல்லாருக்கும் அதுல பங்கு உண்டு. விஜய் நடத்தினார்னா விஜய்க்கு மட்டுமே பொறுப்பல்ல, பார்வையாளர்கள் நமக்கும் பங்கு உண்டு.
ம்.
ஏன் இது போல கூட்டங்களுக்கு போகணும்?
ம்.
ஏன் இப்படி முட்டி மோதணும்? நம் பகுத்தறிவு எங்கே போய்விட்டது?
ம்.
நமது அறிவு எங்கே சென்று விட்டது? இது குழந்தைகள் அல்லவா, முதியோர் அல்லவா?
ம்.
இது போல ஒரு கூட்டத்தில் யாரை நம்ம பார்க்கிறோம்?
ம்.
விண்வெளிக்கு சென்ற திரும்பி யூரி ககாரினை நம்ம பார்க்கிறோம்.
ம்.
இப்ப நம்ம பேசலாம், மகாத்மா காந்தியை நம்ம பார்க்கிறோம். அப்படின்னா அந்த பகுத்தறிவு கொஞ்சம் வளரணும் இல்லை, அந்த சுயமரியாதை கொஞ்சம் வளரணும் இல்லை.
ம்.
அதை வளர்ப்பதற்கு எல்லாருக்குமே கூட்டான ஒரு முயற்சி இருக்கு.
கண்டிப்பா நீ ஒரு ரொம்ப தெளிவான ஒரு பொது பார்வையோடு இது கருத்து சொல்றீங்க.
பொது அது மட்டுமல்ல, நான் முதல்வர் இல்லை, அதான் நான் சொல்ல வரேன்.
ஆனா எதிர் தரப்புல அவர்களுடைய
முதல்வர் வந்து மிக நிதானமாக, ஏன்னா ஒரு வார் ரூம் கிரியேட் பண்றாரு, போறாரு, இழப்பீடு அறிவிக்கிறாரு, அங்கேயே அமர்றாரு, விடிய விடிய இரவு முழுக்க அமர்றாரு, என்னென்ன பணிகள் செய்ய முடியுமோ அத்தனை பணிகளும் செய்கிறாரு, விசாரணைக்கு உத்தரவிடுறாரு.
ம். ம்.
இன்று வரை இவர்தான் காரணம், இவரை கைது செய்யணும் அந்த மாதிரிலாம் சொல்லவே இல்லை, எந்த கட்சியும் சொல்லவே இல்லை.
ம்.
என்ன சொல்றோம், இன்னும் சட்டமன்றத்தில் கூட எவ்வளவு முதிர்ச்சியா பேசியிருக்காரு பாருங்க.
ம்.
இது எதோ திமுக கூட்டணிக்காகவோ சீட்டு கிடைக்கின்றதுக்காக பேசுறான்ற மாதிரி யாரும் நினைக்கக்கூடாது, அப்படின்னு நினைச்சிட வேண்டாம்.
ம்.
இன்று வரை எவ்வளவு நிதானமா, எவ்வளவு பண்பாட்டோட பேசுறாரு.
ம்.
எதனா இவர் தான் காரணம், நீங்க தான் காரணம்னு சொல்லவே இல்லை.
இல்லை, இப்போ அதான் முதல்வருடைய செயல்பாடுகளையும் அங்க அமைச்சர் அன்பில் மகேஷ் வந்து கண்ணீர் மல்க பேசியதையும் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி உடனடியாக அந்த பகுதி விரைந்து சென்றதையும் கூட சந்தேகப்படுறாங்களே.
தார்மீக பொறுப்பு படுவாங்க.
ம்.
ஏண்டானாக்கா பிஜேபி தான் இதை துவக்கி வைத்தாங்க, இதை செகண்ட் பண்றாங்க அதிமுக. பாலிடிக்ஸ் ஏதாவது ஒரு நெருக்கடி இருந்தால், அதாவது அரசினுடைய அணுகுமுறைகளில், ஆட்சி முறைகளில் இப்ப பாருங்க எவ்வளவு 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 சிறந்தது.
ம். ம்.
கவர்னர் இன்னொரு ரூல் பண்ண பார்க்கிறாரு, சட்டமன்றத்தின் மீது ஏறி அமர பார்க்கிறாரு.
ம்.
கவர்னருக்கு எதிரான ஒரு போர், ஒன்றிய அரசின் அதிகாரத்துக்கு எதிரான ஒரு போர்.
சட்டம் முன்வடிவு மேலேயே கருத்து தெரிவிக்கிறாரு, மசோதா மேலேயே, சட்டம் நிறைவேற்றப்பட்ட பிறகு கூட இல்லை, முன்வடிவு நிலையிலேயே ஒரு கருத்து தெரிவிக்கிறார்.
ஆமாங்க, அது அதான் ஆமா. அவர் யாருங்க? கவர்னர் யாரு? கவர்னர் நியமன வடிவம்.
ம்.
ஆனா முதல்வர் யாரு? சட்டமன்றம் என்ன?
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்.
மக்களினுடைய அதிகாரத்தின் வடிவம். அதிகாரத்தின் வடிவத்தின் மீது நியமன வடிவம் ஏறி அமரக்கூடாது.
ம்.
இந்த சாதாரண ஜனநாயக அரிச்சுவடி கூட ஆளுநருக்கு தெரியவில்லை என்றால் எப்படி?
ம்.
அவர் ஒரு நியமன வடிவம் தான். அவரை முதல்வர் உரிக்கிறார். கவர்னரை உரிக்க உரிக்க என்ன ஏற்படும்? ஜனநாயகம் தான்.
ம்.
நீங்க முதல்வர் மீது தாக்குதல் தொடுக்கிறீங்க, தாக்குதல் தொடுக்க தொடுக்க என்ன வெளிப்படும்? ஜனநாயகம் தான். நிறைவில் ஜனநாயகம் தான் வெல்லும். நியமன வடிவம் ஜனநாயகம் அல்ல.
ம்.
அது யாரோ ஒரு கடைக்கண்ணால் நியமிக்கப்படுகிறவர்கள் நீங்கள். அவர் வேறொரு கண்ணை காட்டினா நீங்க போயிடுவீங்க. இங்க இது அப்படி இல்லை, மக்கள் வாக்களித்து தேர்ந்தெடுக்கிறார்கள்.
ம். ம்.
எனவே இது உயரம் பெரிது. இந்த உயரத்தின் மீது ஆளுநர் ஏற முயற்சிப்பது நல்லதல்ல. கீழே விழுவாரு, அடிபடுவார், காயங்களோடு தான் அவர் திரும்புவார்.
ம். ம். இல்லை, இப்போ இந்த கரூர் சம்பவத்தை பற்றி பேசியிருக்கும் பொழுது விஜய் அவர்களுடைய ஒரு ஸ்டேட்மெண்ட், ஒரு வீடியோ வெளியில் வந்து வெளியிட்டார். அதில் வந்து சிஎம் சார் அப்படின்னு சொல்லி வந்து முதலமைச்சரை வந்து விமர்சித்து அவர் வந்து ஒரு பதிவு வெளியிட்டார். அந்த பதிவு வந்து இப்போ மற்ற கட்சிகள், இப்போ நீங்களாகட்டும் உங்கள் கட்சிகளாகட்டும் மற்ற கூட்டணி கூடிய கட்சிகளாகட்டும் விஜய் மீது நேரடியான குற்றச்சாட்டை முன்வைக்கவில்லை. திருமாவளவன் போன்றவர்கள் கூட பேசுறாங்க, தார்மீக பொறுப்பேற்க வேண்டும் என்கிற வார்த்தை பயன்படுத்துறாங்க ஒழிய ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கல.
யாரும் வரல, அவ்வளவுதான்.
ஆனா இவர் வந்து என்னன்னா ஏதோ திட்டமிட்டு செயல்பட்டது போலவே முதல்வர்கள் நோக்கி வந்து ஒரு கருத்தை வந்து முன்வைக்கிறார். அது ஒரு சரியான நிலை அல்ல தானே ஒரு அரசியல் தலைவருக்கு.
தப்பு, பெருந்தவறு, பெருந்தவறு, நல்லதல்ல, நல்ல முறையல்ல. அதான் சொல்றேன், முதல்வர் மிகுந்த நிதானத்தோடு இந்த பிரச்சனை அணுகிறார். கூட்டாக இருந்து பாடங்களை பெற்றுக்கொண்டு எதிர்வரும் காலத்தில் இதுபோல் நிகழ்ந்துவிடக்கூடாது என்று நாம் அனைவரும் கூட்டாகவே சிந்திப்போம் அப்பீல் பண்றாரு. இதுக்கு மேல என்னங்க சொல்ல முடியும் ஒரு முதல்வர்? நீங்க ஒரு நியாயம் இருக்கு இல்லையா? இன்று வரைக்கும் ஒரு பதற்ற கருத்தை அவர் சொல்லலை, பரபரமான கருத்தை அவர் சொல்லலை, அபாண்டமா ஒரு கருத்தை சொல்லலை. நிதானப்பட வேண்டாமா? அப்போ பிஜேபி இதை பயன்படுத்த விஜய்க்கு மட்டும் இல்லை, பிஜேபிக்கு, அதிமுகவுக்கு அவங்க தானே இதை பயன்படுத்துறாங்க.
விஜய்க்கு நிதானம் தேவை, நிதானம் தேவை இல்லையா? ம். ம். ம்.
எனவே அங்கேயும் சீர்தூக்குறவர்கள் இருப்பாங்களா, ஏராளமானவர் இருப்பாங்க இல்லையா?
ம்.
புதிய கட்சி என்றாலும் கூட அங்கேயும் பகுத்தறிவும் அறிவும் ஆற்றலும் உள்ளவர்கள் ஏராளமானவர்கள் இருப்பாங்க இல்லையா?
ம்.
அவங்க சிந்திக்கணும் இல்லை.
இப்ப இந்த சம்பவத்தை மையமாக வைத்து அரசியல் செய்யப்படுகிறது என்கிறதுல அதிமுக பாஜக கூட்டணியும் அரசியல் லாபம் அடைந்து கொள்வதற்கு முயற்சிக்கிறது என்பதாக சொல்லப்படுகிறது. விஜயை தன் பக்கம் இழுப்பதற்கான வேலையை பாஜக செய்கிறது என்பதாக சொல்றாங்க. அதுக்கு சாத்தியம் இருக்கிறதா?
நமக்கு அந்த ஆர்வம் தெரியல. சாத்தியம் இருந்தாலும் சரி, இவங்க தனித்தனியாக வந்தாலும் சரி, இவங்க கூட்டணியாக வந்தாலும் சரி, எங்கள் கூட்டணி வலுவாக இருக்கிறது, நாங்கள் அவர்களை தோற்கடிப்போம்.
ம். ம்.
எங்கள் கூட்டணி வலுவை விட தமிழ் மக்களின் கருத்தியல் வலுவாக இருக்கிறது. அது என்ன கருத்தியல்? இந்த மண் தான் உலகத்திலேயே வேறுள்ள குழுவையெல்லாம் மானுடம் வென்றதம்மா என்ற சொல் பிறந்த பூமி இது.
ம். ம்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கிற சொல் பிறந்த பூமி இது. மானுடரில் உயர்வும் தாழ்வும் ஏதுமில்லை என்கிற சொல் பிறந்த பூமி இது இல்லைங்களா?
ம்.
இந்த கூட்டு செய்வ பூமியை பிளவுபடுத்துகிற கருத்தியலை சுமந்து வருகிற பிஜேபியை, அதற்கு துணை போகிற அதிமுகவை தோற்கடிப்பாங்க, நிராகரிப்பாங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு 100க்கு 100 இருக்கிறது.
ம்.
இதனுடன் ஒருவேளை சகோதரர் விஜயம் சேர்ந்து வந்தாலும் மக்கள் தோற்கடிப்பார்கள், அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
இப்ப நீங்க உங்க பேட்டிலே சொல்றீங்க, 10 எடப்பாடி வந்தாலும் 100 அண்ணாமலை வந்தாலும் நாங்க வந்து தோற்கடிக்க முடியாது, அவங்க தான் அடி வாங்குவான்னு சொல்றீங்க.
முடியாது, இப்போ சொல்றேன் முடியாது.
இது ஒரு சினிமா வசனம் மாதிரி தான் இருக்கு, யதார்த்தத்தை நம்ப மறுக்கிறீங்க நீங்கள்.
இல்லை இல்லை இல்லை, நான் சொல்றேன் கேளுங்க. எம்ஜிஆருக்கு இல்லாத வாக்கு வங்கி இல்லை, எம்ஜிஆர் பார்க்காத பாப்புலரிசம் இல்லை.
ம்.
அப்போ கூட திமுகவினுடைய வாக்கு வங்கி சரியில்லை.
ம்.
சினிமா டைலாக் நாங்கள் எப்பவுமே பேச மாட்டோம், யதார்த்தத்தை சொல்கிறோம்.
ஆனா ஒரு சின்ன ஒரு குறுக்கீடு, 2019 8 கட்சிகள் கூட்டணி அமைத்து 53 விழுக்காடுகளை வந்து பெற்றது.
நான் ஒரு நிமிஷம், நான்
ஆனா 2024ல வந்து அதே 8 கட்சிகள் கூட்டணியில் வந்து 46% குறைந்து விட்டது. சறுக்கிட்டாங்க.
எப்பவுமே அரசியல் எண் கணிதம் அல்ல, குறியீட்டு கணிதம். நீங்க வெறும் கூட்டணியாலேயே பெரிய 20 பேர் கூட்டணி சேர்ந்துறாங்க, என்ன வெற்றி பெற்றுறாங்க, 10 லட்சம் பேர் தள்ளுறாங்க, வெற்றி பெற்றுறாங்க அப்படின்றதெல்லாம் எண் கணிதம்.
ம்.
காந்தி ஒருவர் தானே, ஒருவர் தான் கோடிக்கணக்கானவர்கள் எப்படி சேர்த்தாரு?
ம்.
காந்தி குறியீட்டு கணிதம், கோடிக்கணக்கான மக்கள் எண் கணிதம்.
ம்.
ஒரே ஒரு குறியீட்டு கணிதம் தான் கோடிக்கணக்கான எண் கணிதத்தை ஈர்த்து விட்டதல்லவா?
ம்.
நாங்கள் இப்போ சொல்றோம், எங்கள் கூட்டணி வலுவை விட தமிழ் மக்களின் கருத்தியல் வலுவானது. தமிழ் மக்களின் கருத்தியல் பிளவை ஏற்க மாட்டாங்க, பதற்றத்தை ஏற்க மாட்டாங்க, நாடு பிளவுபடுவதை ஏற்க மாட்டாங்க, ஒரு ஜனநாயகத்தை பிளவுபடுத்துறார் பார் ஆளுநர், அதை ஏற்க மாட்டாங்க.
ம். ம்.
எப்படி நமக்கு பல லட்சக்கணக்கான கோடி நமக்கு பணம் வரணும், நம்முடைய பணம் ஒன்றிய அரசு தரம் இருக்கிறாங்க அரசியல் வேறுபாட்டால்.
ம்.
இதெல்லாம் புரியாம இருக்குதா தமிழ் மக்களுக்கு, நடுநிலையாளர்களுக்கு, கட்சி சாராதவர்களுக்கு, எல்லாருக்கும் புரிந்தே இருக்கிறது.
ம். ம்.
எனவேதான் சொல்றேன், எங்கள் கூட்டணி பலத்தை விட தமிழ் மக்களின் கருத்தியல் வலுவானது. அந்த கருத்தியல் ஒற்றுமைக்கானது. இந்த ஒற்றுமை சிதைக்கிற பிஜேபி யாரோடு சேர்ந்து வந்தாலும் தோற்கடிக்கப்படும், தோற்கடிப்போம்.
ம். ம்.
அதை தான் நான் சொல்றேன்.
சரி, இப்போ கிட்டத்தட்ட 5 ஆண்டுகள் வந்து நிறைவடையக்கூடிய நிலையில திமுக அரசு இருக்கிறது. அவங்க வந்து பல வாக்குறுதிகளை வந்து நிறைவேற்றவில்லை என்கிற குற்றச்சாட்டு வந்து ஒரு பக்கம் இருக்கிறது. நீங்களே சொல்லியிருக்கிறீங்க, சில வாக்குறுதி நிறைவேற்றுவது திமுக அரசு தடுமாறுகிறது என்பது போல சொல்லியிருக்கிறீங்க.
ஆமா ஆமா,
அது வந்து வரக்கூடிய தேர்தலை வந்து ஏதாவது எதிரொலிப்பு ஏற்படுத்தாதா?
எதுவும் ஏற்படாது. முதல்வர் தான் ஒப்புக்கொள்றாரு, நான் பல்வேறு கோரிக்கைகள் கொடுத்தோம், நான் நிறைவேற்ற தான் நினைக்கிறேன், எனக்கு தர வேண்டிய நிதியை தர மாட்டாங்க, நம்ம நிதியை தர மாட்டாங்க, அந்த நிதியை கொடுக்க சொல்லுங்க.
ம். ம். ஒன்றிய அரசு சொல்றீங்க.
ஆமா, ஒன்றிய அரசு தான். இப்ப நீங்க பீகாருக்கு கேட்காமலே கொடுத்தது எவ்வளவு, ஊபிக்கு நீங்கள் கேட்காமலே கொடுத்தது எவ்வளவு, கேட்டு கொடுத்தது எவ்வளவு, தமிழ்நாட்டுக்கு நாங்கள் கேட்டு நீங்க எவ்வளவு கொடுத்துருக்கீங்க, எங்களுக்கு வர வேண்டியது எவ்வளவு, ஒரு வெள்ளை அறிக்கையை கொடுங்க பார்க்கலாம், தெரிஞ்சிடும்.
ம். ம். ம்.
கொடுங்க, பார்லிமெண்ட்ல தரலாமா?
பல கேள்விகளை முன் வச்சிருக்காரு. நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு முன் வச்சிருக்காரு. அதை கோடிட்டு முதல்வரும் சொல்லியிருக்கிறார்.
அதான் சொல்றேன், சட்டமன்றமே தீர்மானம் நிறைவேற்றுகிறதுக்கு நீங்க என்ன மதிக்கிறீங்க?
ம்.
யார் போனோம்? ஒன்றிய அரசுக்கு அதிகாரத்தை தருவது யார்? மாநிலங்கள். செல்வ வளங்களை தருவது யார்? மாநிலங்கள். நிதி தர்றதை நம்ம தான், அதிகாரத்தை தர்றதை நம்ம தான்.
ம்.
எங்ககிட்ட எங்களுக்கு திருப்பி தர மாட்டீங்களா? சொட்டு நீர் போல் வருகிறது. அது அது ஜனநாயகம் தழைக்குமா? அது கூட்ட சேவை தழைக்குமா?
ம்.
அது சட்டத்தின் முறைமையாது, ஜனநாயக முறைமையாது. எல்லாவற்றையும் மீது நீங்கள் தாக்குதல் தொடுப்பது என்ன நீதி?
ம்.
அந்த போரை தான் முதல்வர் துவக்கி இருக்கிறாரு. இந்த போரை தான் தமிழ் மக்கள் புரிந்திருக்கிறார்கள்.
ம்.
எனவேதான் நாங்கள் வெல்லுவோம் என்கிறோம்.
ம். இப்போ 2026 சட்டமன்ற தேர்தலில் வந்து கூடுதலான இடங்களை கேட்பதற்கு நீங்க தயாரா இருக்கீங்களா?
நாங்கள் வெல்வோம்.
ஏன்னா 6 இடங்கள் கடந்த முறை போட்டிட்டீங்க.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
இப்போ எத்தனை இடங்கள் கேட்டு பெறுவதாக திட்டம்?
அது அந்த சூழலில் அது கட்சி கமிட்டி கூடும். அந்த சூழலில் கலந்து பேசி கட்சி எடுக்கிற முடிவு தானே.
நல்லது சார், நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவல் சொன்னீங்க. வசந்த தொலைக்காட்சி சார்பில் நன்றி.
நன்றி.
kelvi kalam.